அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். படைக்கப்பெற்ற யாவும் அனித்தியம், நிலையற்றவை. இதை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் அழுந்துவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம். படைக்கப்பெற்ற யாவும் துக்கமானவை. இதை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் அழுங்குவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம். படைக்கப்பெற்ற யாவும் அனாத்மம். இதை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் அழுங்குவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம். இவையே இன்றைய தம்மபத பாடங்கள். விசுத்தி மார்க்கம் என்பது சுத்தமான மார்க்கம் என்று பொருள். அதனால் அந்த தூய பாதை, இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அந்த தூய பாதை எது என்று கேட்டால், படைக்கப்பெற்றவையாவும் அனித்தியம். நித்தியம் என்றால் எப்பொழுதும் இருப்பது, அனித்தியம் என்றால் நிலையற்ற தன்மையுடையது என்று பொருள். அப்படி படைக்கப்பட்ட யாவும் நிலையற்ற தன்மையுடையவை என்பதை யார் அறிவால் உணர்ந்து கொள்கிறானோ அவன் துக்கத்தில் அழுந்துவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம். இப்போது நான் சொல்லுகிறேன், தம்மபதத்தில் எழுதியிருக்கிறது, நீ படி சிலர் படித்திருக்கிறார்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் கேட்கிறீர்கள், உங்களுக்கும் நீங்களும் ஒப்புக்கொள்கிறீர்கள். ஆமாம், படைக்கப்படுற யாவையெல்லாம் அனித்தியம்தான். எது நி நித்தியமாக இருக்கிறது? நம்ம தாத்தாவோ தாத்தாக்கு தாத்தாவோ யாருமே இன்று உயிரோடு இல்லை. அவரவர்கள் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், செத்துக்கொண்டு மறைந்து போகிறார்கள். அதே போல் ஒரு நாள் நாமும் மறைந்து தான் போய்விடுவோம். அதனால் நாம் எல்லாமே படைக்கப்பட்டவர்கள் தான், நாம் எல்லாமே படைக்கப்பட்டவங்க தான். அதனால் படைக்கப்பட்ட யாவும் நம்முடைய இது மட்டும் நாம் மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களும் அல்லது இந்த பூதங்கள் என்று சொல்லுகிற பஞ்சபூதங்கள் என்று சொல்லுகிற நிலம், நீர், காற்று படைக்கப்பட்டவை, பூமி, சூரியன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அனித்தியம். அதனால் இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற படைக்கப்பட்ட விஷயங்கள் யாவுமே அனித்தியம், நித்தியம் இல்லை. இது இப்படி சிறிது விளக்கங்கள் கேட்டாலோ அல்லது நாமே சிந்தித்தாலோ கூட நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆமாம், படைக்கப்பட்ட யாவும் அனித்தியம்தான். அப்படியானால் நாம் விசுத்தி மார்க்கத்தில் வந்துவிட்டோம் என்ற பொருளா என்றால் இல்லை. இதை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் அழுந்துவதில்லை.
அறிதல் என்று ஒன்று இருக்கிறது, உணர்தல் என்று ஒன்று இருக்கிறது. அவர்கள் அறிவால் உணர்ந்தவன் என்று சொல்கிறார்கள். அந்த அறிவு என்பதை அந் ஒருவேளை அது மொழியாக்கத்தினில் அது வேறு விதமாக கொண்டு வரப்பட்டிருக்கலாம். அறிந்து உணர்ந்தவன் என்று இருந்தால் இன்னும் சரியாக இருந்திருக்கும். இல்லையா, அறிவால் உணர்ந்தவன் என்றால் பேரறிவு என்கின்ற அந்த உயர்ந்த உணர்வு நிலையிலேயே அதை உணரக்கூடிய ஒரு அறிவு ஒன்று இருக்கிறது. அப்படி யார் உணர்ந்தானோ அது அவன் துக்கத்தில் அழுந்துவதில்லை. இப்பொழுது நமக்கு புரிகிறது, இப்போ உங்களுக்கும் தெரிகிறது. நான் சொல்லிவிட்டேன், நீங்களும் கேட்டுக்கொள்கிறீர்கள். உங்களுக்கு அதுக்கு அதில் மாறுபடுகின்ற ஒரு கருத்து உங்களிடம் இருக்க வாய்ப்பில்லை. நீங்களே சிந்தித்தாலும் உங்களுக்கு புரிந்து விடுகிறது. ஆமாம், படைக்கப்பட்டதுதான் சாஸ்வதமாக இருக்கிறது, எல்லாமே அழிந்து கொண்டே இருக்கிறது. எல்லாமே நம் உடம்பை கூட வளர்சிதை மாற்றத்தினால் சென்ற நொடி இருக்கிற திசுக்கள் இந்த நொடியில் இல்லை. பழைய திசுக்கள் அழிந்து கொண்டே புதிய திசுக்கள் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருப்பதனால் நாமே கூட புதிய புதிய மனிதர்கள் தான். ஒவ்வொரு போன நிமிடத்திற்கு இந்த நிமிடம் புதிய மனிதன் தான். அதனால் எதுவுமே நம்முடைய வளர்ச்சியே தெரிகிறது. நம்ம குழந்தையினுடைய நாம் குழந்தையாக இருந்த ஃபோட்டோவில் தான் பார்க்க முடியுதே தவிர அந்த உருவம் இப்போ இல்லை. இப்போ இது வேறையாகத்தான் நாம் வைத்திருக்கிறோம். அதுவே கூட நம்முடைய ஒரு வாழ்க்கையிலே கூட பழைய விஷயங்கள் எல்லாம் போனவை போனவை தான். அதே போல் இந்த விஷயமும் போய்விடும். வயோதிகத்தில் வந்துவிட்டால் இது ஒரு நினைவாக மாத்திரமே இருக்கும். மலரும் நினைவுகள், நாங்களாம் அந்த காலத்தில் அப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம், அவ்வளோதான். அதனால் இது இது எல்லாம் நன்றாக சிந்தித்து பார்த்தால் பட்டினத்தடிகள் பாடலை போல அதையெல்லாம் படித்து பார்த்து எல்லாமே புரிந்து புரிந்துவிடும். ஆனாலும் கூட அதுவே விசுத்தி மார்க்கமாகிவிடாது. படைக்கப்பட்ட யாமும் துக்கமானவை, இதை யா அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தை அழுந்துவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம். இரண்டாவது பாடம். இந்த அனித்தியம் என்று உணர்ந்தால் மாத்திரமே போதாது, அது துக்கமானவை. படைக்கப்பட்ட இந்த இடம்தான் சிறிது அதிக சிந்தனையை தூண்ட வேண்டியதாக இருக்கிறது. சிறிது அதிகமாக மக்கள் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அனித்தியம் சரி, நிலையற்றது சரி, அது நல்லா புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் துக்கமானவைனா எப்படி எப்படி துக்கமான? ஏதோ ஒரு சில துக்கம் இருக்கலாம், ஒரு சில கஷ்டம் இருக்கலாம், ஒரு சில தோல்விகள் வரும்பொழுது துக்கம் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் படைக்கப்பட்ட யாவுமே துக்கமானவை தான் எப்படி சொல்ல முடியும் என்று இம்மாதிரியான வாதங்கள் கிளம்பலாம். அப்படி கிளம்பினால் நாம் இன்னும் விசுத்தி மார்க்கத்தில் வரவில்லை என்று பொருள். சரி, பெரியவங்க சொல்கிறாங்க, அதனால் நம்ம அதை ஒத்துக்கு தான் வேணும் என்று அதை உணராமலேயே வெறுமனே ஒரு பணிவின் காரணமாக, அடக்கத்தின் காரணமாக அதை ஒப்புக்கொள்வது. ஆமாம் சரி நான் ஒத்துக்கிறேன் என்பது அது கூட சரியில்லை. அப்போ எது சரி? உணர வேண்டும். இதை யார் அறிவால் உணர்ந்தானோ, பேரறிவால் யார் உணர்ந்தானோ அவனுக்கு அவன்தான் துக்கத்தில் அழுந்துவதில்லை. இல்லை என்றால் மாத்திரம் இப்போ என்ன துக்கமானவை தான் ஒத்துக்குன்னு அடுத்தது என்ன செய்ய போகிறீங்க?
அதே படைக்கப்பட்ட விஷயங்களில் தான் வீடு வாங்கலாமா, கார் வாங்கலாமா, பங்களா வாங்கலாமா, நகை நட்டா, ட்ரெஸ்ஸா, இல்லைன்னா தேர்தலில் போட்டியிடலாமா, பதவி வாங்கிக்கலாமா, அது அப்படியே போய்கொண்டே இருக்கும் இல்லையா? போய் நல்லா ஒரு ஜாலியாக ஒரு படம் போட்டு சினிமா பார்க்கலாமா, சூப்பர் பாட்டு கேட்கலாமா, இப்படியே இருக்கும். ஏன் அது போகிறது என்றால் துக்கமானவை அப்படிங்கிறத கொள்கை ரீதியாக நம்ம ஒப்புக்கொண்டு இருக்கிறோமே தவிர அது எப்படி துக்கமானவை என்பதை நாம் உணர உணரவில்லை நாம். அதனால் நாம் ஒப்புக்கொண்டாலும் கூட அதை உணர்ந்தால் மாத்திரமே, அறிவால் உணர்ந்தால் மாத்திரமே நாம் விசுத்தி மார்க்கம் என்கின்ற தூய பாதையிலே செல்வதாக பொருள். அதற்குத்தான் இவ்வளவு பாடுபட வேண்டியதாக இருக்கிறது. படைக்கப்பட்டவையாம் துக்கமானவை என்பதை உணர்ந்தவர்கள் சொல்லும் பொழுது அதை நம்பி செயல்பட வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு பிறகு விடுதலை பெற்றவுடன் நமக்கே தெரிந்து விடுகிறது, ஆஹா உண்மைதான், ஆனால் இது வேறு வழியே இல்லை. அந்த நிலையை எட்டி பிடித்து விடுதலை பெற்றால் மாத்திரமே நாம் விசுத்தி மார்க்கத்தில் இருக்கிறோம் என்ற பொருளே தவிர, சமயவாதிகளைப் போல அது ஒரு கொள்கையாக எடுத்துக்கொண்டு அப்படியே விளக்குவது, அவர்களுக்கு மடம், மடாதிபதி, பீடாதிபதி, அவங்க இவங்க லொட்டு லொஸ்க்குன்ற இதெல்லாம் இருக்கும். அவங்களுக்கு தனி கௌரவம் இருக்கும். அந்தந்த நாட்டில் எந்த சமயம் மேலோங்கி இருக்குதோ அந்த சமய தலைவர்கள், அந்த நாட்டு தலைவர்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கின்னு போகிறதும் அப்படியே இருக்கும். அது அவங்க ஒரு குழுவை உருவாக்குவதும், சீடர்கள் உருவாக்குவதும், பயிற்சி கொடுப்பதும், சின்ன குழந்தையிலேருந்தே கற்றுக் கொடுக்குறதும் எல்லாமே இருக்கும். இருந்தாலும் உணர்ந்திருக்க மாட்டார்கள். அதனால் அவர்களும் துக்கத்தில் தான் அழுந்திருப்பார். ஆனால் அவர்களுக்கு தெரியாது. துக்கத்தில் அழுந்தாத திருமுகம் புத்தருடைய திருமுகம். அதுதான் என்னால் சொல்ல முடியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னா, அந்த அகம் வந்து துக்கத்தில் அழுந்து இல்லை என்றால் தானாகவே முகம் என்பது துக்கம் இல்லாத அமைதி தவழ்கிற சாந்தமான புன்முறுவலோடு இருக்கின்ற முகமாகத்தான் இருக்கும். அதிலிருந்து ஓரளவுக்கு தெரிந்து கொண்டு விடலாம். கடுந்தவசிகள் அந்த மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா அவங்கள சாப்பாடு எலும்பும் தோலுமாக கூட இருப்பாங்க. பித்தன் பேயன் பைசாசகன் நிலையெல்லாம் உழவி கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவங்ககிட்ட போய் இதை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்க முடியாது. அது தனி. படைக்கப்பெற்ற யாவும் அனாத்மம். இதை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் அழுங்குவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம் இல்லையா? ஆத்மம் என்றால் அது நித்தியமானது, அழியாதது என்று தானே படித்திருக்கிறோம். ஆத்மா அழியாதது. ஆனால் இவை எல்லாமே அழியக்கூடியது. படைக்கப்பட்ட யாவுமே அனாத்மம் என்றால் என்ன பொருள்? இவை எல்லாமே அழியக்கூடியது, அனித்தியம், நிலையற்றது, துக்கமானது, அனாத்மம். எது? படைக்கப்பட்ட யாவும்.
இதை தகவல் அறிவாக தெரிந்து கொள்கிறீர்கள். புத்தருடைய தம்மபதம் பாடம் நான் இங்கே எடுக்கிறேன், நீங்கள் வந்து கலந்து கொள்கிறீர்கள், அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு தகவல் அறிவாக உள்ளத்திலே பதிகிறது, அவ்வளவுதானே தவிர இதுவே விசுத்தி மார்க்கம் ஆகிவிடாது, இதுவே நீங்கள் துக்கத்தையெல்லாம் கடந்தவர்களாக ஆகிவிடாது. அந்த இடம் தான் சமயவாதிகள் தவறு செய்வார். ஒரு ஆயிரம் வருடம் ஆன பிறகு எடுத்து சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது, ஆள் ரொம்ப கம்மியாக இருத்தொட்டு இதை எடுத்து சொல்ல அதை எடுத்து சொல்லணும்னா அவனும் துக்கத்திலேருந்து விடுபடாமலேயே துக்கத்தில் இருக்கிறீங்க மக்களே, படைக்கப்பட்டுள்ளோ நித்தி இவ்வளோ துக்கத்திலிருந்து விடுபடுங்க, அவன் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆரம்பிச்சோன்னா தான் அது கெட்டு போகும். அப்போ தான் புத்தர் அதான் சொன்னார், ஐநூறு ஆண்டுகள் தான் உண்மையான புத்த மதம் இருக்கும், அதுக்கு பிறகு புத்த மதம் இருக்கும், அது உண்மையான புத்த மதம் இருக்காதுன்னார். அதுக்கப்புறம் சமய சண்டை, மத சண்டை எல்லாம் ஜெகஜோதியா, எந்த சமயமாக இருந்தாலும் சரி இதுதான் வரும். இதுக்கு வேறு வழியே தெரியவில்லை. உண்மைகளை எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, அந்த உண்மைகளை மக்களுக்கு போதிக்க வேண்டியதான் இருக்கிறது. ஆனாலும் அதை போதிக்கிறவர்கள் இந்த விடுதலையெல்லாம் அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கே தெரியாது இருக்கும். எனக்கு தெரியாமல் இருந்தது. நான் கீதையெல்லாம் படித்து விட்டு ஆத்மா அழியாதது, உடலங்கள் யாவும் அழியும் தன்மை, இது எல்லாமே பஞ்சபூதம், பஞ்சபூத பாவிகால், அஞ்சு எழுத்திலே பிறந்த அஞ்சு எழுத்திலே வளர்ந்து அஞ்சு எழுத்தில் வா மாளுகின்ற பஞ்சபூத பாவிகால், இப்படிலாம் நானும் இப்போ சொல்லி இருப்பேன், பேசின்னு இருப்பேன். நான் எனது எனக்கு ஒரு குருநாதர் கிடைத்து அவர் தலையில் தட்டாத குறையா, உனக்கே ஆத்மா என்னன்னு தெரியாது, உனக்கே ஞானம் என்னன்னு தெரியாது, அதுக்குள்ளே நீ ஏன்டா பிரச்சாரம் பண்ணுறேன்னு ஒன்று தான் கொஞ்சோண்டு உரைச்சிது. ஆமாம், அந்த மாதிரி அவர் உரைத்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து உனக்கு பூர்வ புண்ணியம் இருப்பதனால் நீ வந்து ஞான அனுபூதி பெறுவாய் என்று பயிற்சி கொடுத்து அந்த நிலையில் எட்டி பிடிக்க வைத்தார். அவரால் தான் நான் அதில் இருந்து விடுபட்டேன். வருணாசிரம தர்மம்லாம் இல்லை. அதுக்கு முன்னாடி காஞ்சி பெரியவர் புத்தகத்தெல்லாம் படிச்சுட்டு இந்த மாதிரி நாலு ஜாதிலையும் பிறந்து பிராமணாக பிறந்து யார் அடையணும் அவங்க மட்டும்தான் அடைய முடியும்னு உண்மையிலே நம்பியிருந்தேன். அதனால் உண்மையிலே வேணாந்தெல்லாம் படிச்சுட்டு எனக்கு வந்து எழுச்சி எல்லாமே காஞ்சி பெரிய பட்சம் புஷ்ஷுன்னு காணாமல் போயிடுச்சு. சரி, இந்த பிறகு நம்மளுக்கு அதெல்லாம் அடைய முடியாது, நம்ம சத்திரியா கர்மா என்னவோ அதை பார்த்து செய்யலாம் அப்படி போயிட்டேன். ஆனால் பிரம்மேந்திரர்கிட்ட போத்துட்டு ஒரு அதிர்ஷ்டம், அவர் திரும்ப எல்லாத்தையும் அதெல்லாம் இல்லை உனக்கு இருக்கிறது, அது பூர்வ புண்ணியம் இருக்கிறது சொல்லி அதை அதை நிரூபித்து காட்டியும் விட்டார். அதை எனது இந்த பிரிவினுடைய வெற்றி. வெறும் தகவலாகவே இல்லாமல் அவர் சொன்ன பயிற்சிகள் சில சமயம் கடுமையான பயிற்சிகளாக தான் இருக்கும், பைத்தியம் பிடிக்கிற அளவு கூட இருக்கும். ஆனால் எளிமையான பயிற்சிகள் தான். ஆனால் அதில் போனோம்னா அப்படி அந்த மாதிரி இருக்கும். அந்த நிலைகளை சில கடக்கும் பொழுது அந்த மாதிரிலாம் இருக்கும். தற்கொலை பண்ணி செத்தும் போயிடலான்னு கூட நினச்சிக்கிறேன் நான். அவர் சித்து விளையாடலாம் காப்பாற்றிருக்கிறார். ரொம்ப சாதாரண விஷயமா இல்லை அது.
ஆனால் அதில் ஜெயித்த பிறகு அது வந்து புரிகிறது. இப்போ நீ உன்னிடம் கற்றதை பிறருக்கு எடுத்து சொல். இப்போ நான் மற்றவங்களுக்கு அதை எடுத்து சொல்லும்போது நான் இதையும் சேர்த்து எடுத்து சொல்கிறேன். என்னென்னா, நான் முன்பு பிரச்சாரம் செய்தது போல் நீங்களும் வெறும் புத்தகத்தை படித்துவிட்டு ஆத்மா அழியாது, உடம்புலாம் அழியும், அது உலகமாக அனி அனித்தியன்னு நீங்களும் பிரச்சாரம் பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கு மேலே சில விஷயம் இருக்கிறது, அதுக்கு மேலே அனுபவம் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அறிவால் உணர்தல்ன்ற ஒரு பொருள் அதுதான். அது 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 அறிவால் உணர்ந்தல்னே நம்ம அதான் அறிந்து கொண்டும் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் சிந்திச்சு போகிறோம், சரியாக தான் இருக்குது, அவ்வளோதான், நம்ம அறிவால் உணர்ந்துட்டோம் அப்படிங்கிற நினைப்பு வரும். அந்த இடம் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இல்லை, அதை தாண்டிய சில அனுபவங்கள் அனுபவ ரீதியாகவே துக்கமாக இருக்கும். இந்த படைப்பு புலனின்பங்களில் ஈடுபட்டு அந்த படைப்பு விஷயங்களை அதிக ஆர்வமாக வாழறாங்க இல்லையா மக்கள். இப்போ அவங்க என் கிட்ட வரும்போதே துக்கமாக இருக்கும் எனக்கு. அவங்க கிட்ட வரும்பொழுதே துக்கமாக இருக்கும். என்னென்னா அவர்களுடைய உணர்வு நிலை துக்கமான உணர்வு நிலை. அவங்க ஒன்றும் விடுதலை பெரிய ஆச்சாரியான்னு, பெரிய குருன்னுவோம், பெரிய பந்தாவே கூட இருக்கும் சுற்றிலாம். நீ ஒன்றுமே செஞ்சுக்க முடியாது அவங்கள. உலகில் ரீதியாக எதுவும் எங்கேயோ ஒரு இடத்துல எஸ்டாப்ளிஷ் இருப்பாங்களே தவிர அவங்க உணர்வு ரீதியாக அவங்களாம் கடந்தே இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்படி ஒரு அறியாமைலாம் இருக்குது நம்ம நாட்டில். சமயன்ற பேரில் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும், உளுந்தடிச்சின்னு அவங்கக்கிட்ட அப்படியே அது பெரிய இது சுற்றி இருக்கிறவங்க அது ஒரு பந்தாவாக ஆக்கி காட்டுறதும், அதே இப்போ சொன்ன மாதிரி ஜனாதிபதி, பிரைம் மினிஸ்டர் எல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்கி போகிறவங்க அவ்வளோ பெரிய விஷயமாகும். அப்படியே போகிறோம், போயினே இருக்குது. கஷ்டம் பார்த்தா உள்ளே பார்த்தா சரக்கே இல்லை. சில சில சரக்கு அடிக்கிறவன கூட இருக்கிறவங்க ரகசியம் யார் கண்டா. அதனால் அதனால தான் நான் சொல்ல வேண்டியது இருக்கிறது, உங்களுக்கும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. இந்த பதிவு பார்த்து அந்த விழியங்களை பார்க்கிறவர்களுக்கும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. வெறும் வார்த்தைகள் அல்ல ஆன்மீகம் என்பது. அந்த வார்த்தைகளை உங்களுக்கு அனுபவ சாத்தியப்படுத்துவதற்கு பாடுபடுங்கள். முதல்ல பிரச்சாரம் என்பது கடைசியாகத்தான் வருகிறது. ஆனால் பிரச்சாரத்துக்கு தான் முதல்ல தள்ளும் எல்லாம். சிறிது நிறைய படித்து விட்டவுடன் அந்த படித்ததை வைத்து நீ எடுத்து பேசினால் அதை படிக்காதவனுக்கு நீ பெரிய அறிவாளியாக தெரிவாய் அவன் கண் முன்னால். அதுவும் சில பேர் ரொம்ப சாமர்த்தியாக பேசுவான். இப்படி அதில் சொல்லியிருக்குது, இதில் அப்படி சொல்லியிருக்குதுன்னு சொல்ல மாட்டான். இவனுடைய சொந்த அறிவை போலவே எடுத்து பேசுவான். பேசணும்னா ஒரு பெரிய அறிவாளி, இந்த மாதிரியான நினைப்பு நிறைய இருக்குது. உள்ள அறியாமையில் சிக்கி போகிறதுக்கு ஆன்மீகத்துறையில் வந்து அதில் அறியாமை விளையாட்டு விளையாடுறது தான் ரொம்ப கொடுமையான துன்பம். அது அதுதான் ரொம்ப கொடுமையானது. சாதாரண மக்களுக்காக தெரியாத அவங்க ஏதோ உளறிட்டு போவாங்க. ஆன்மீகன் வந்து சாமியார்னு வந்து பிரச்சாரன் வந்து அதில் அறியாத நிலையில் இருந்து அதுலேயே ஏதோ ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது.
அது இன்னும் ரொம்ப கொடுமையானது. அதனால் உங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. நான் வழக்கம் போல் சொல்வதைப் போல் இதில் வந்து நம்முடைய இந்து சமயம் சொல்வதைப் போல் அந்த வர்ணாசிரம தர்மம் பிராமணாக பிறந்தாதான், அதுவும் எல்லா பிராமணனும் அடைய முடியாது, அவன் யார் சரியாகிறோனோ அவன் தான் அடைய முடியுன்ற மாதிரி எடுத்து எடுத்துன்னு போகிறாங்க பிரச்சாரகர்கள்லாம். அதை கைவிடுங்கள். அதே பிராமண ஜாதியில் பிறந்த பிரம்மேந்திரர் தான் அதே நேராக அதே காஞ்சிபுருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு நேர் எதிர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். காஞ்சிபுரம் ஸ்டேட்மெண்ட்டு மட்டும் இல்லை, கிருஷ்ணருடைய ஸ்டேட்மெண்ட்டாக bagavath geethai யில் செருகப்பட்ட ஸ்லோகம் அது, வர்ணாசிரம தர்மத்தை நானேன் படைத்தேன் என்று. அப்புறம் ஏதோ லலிதா சாஸ்திரமத்து கூட இருக்குதான், நான் தான் வந்து வர்ணாசிரம தர்மத்தை படித்தேன்னு சொல்ல மாதிரிலாம் இருக்குது. இப்போ பிரம்மேந்திரர் எவ்வளோ பெரிய பக்தர்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் எப்படி கிருஷ்ணர் சொல்வது, அம்மை அம்மை சொல்வது எப்படி மறுத்து நேர் எதிர் ஸ்டேட்மெண்ட் எப்படி விடுவார்? வர்ணம் இல்லை, ஆசிரம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனால் மனிதன் நடிக்கிற கூத்துன்னு அச்சர், அதுவும் கடவுள் சம்மந்தமே இல்லை. அதுதான் உண்மை என்பதை என் போன்ற சீடர்களுக்கு தேறிய சீடு நிரூபித்தும் காட்டினார். இவங்க சொல்கிறது பிரகாரம் நான் வெயிட் பண்ணி சத்திரிய தர்மத்தைப்படி வீர சண்டை போட்டு வீரமரணம் அடிச்சு அப்புறம் பிராமணாக பிறந்து அதில் நான் ஒருவேளை சரியான பிராமணனாக வாழ்ந்தால் அப்புறம் அடையணும் அப்படின்றது இவங்களது. அதுதான் என்னை திசை திருப்பிடுச்சு. ஏன்னா இப்போ சொல்கிற ஒரு பெரியவர் காஞ்சி பெரியவர் சொல்லிடுறார், அப்படி போயிடுச்சு. இப்போ இந்த பக்தி எக்ஸ்ப்ளாய்டேஷன், நம்ம நம்ம முதல்ல ஒரு பக்தியை உருவாக்குறாங்க, அதுக்கு பிறகு அவங்க எக்ஸ்ப்ளாய்டேஷன்னா தெரிஞ்சே ஏமாத்துறதுன்னு இருக்காது, நான் அப்படி சொல்லிடுறது. அவங்க சார்ந்த மடம் அதை பிரச்சாரம் பண்ண சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டாங்க, அப்படி கூட லைட்டாக எடுத்துன்னு போயிடுது. ஆனால் அது தவறு தவறு தான். நான் திசை தப்பி போயிருப்பேன். அதுக்கும் பிரம்மேந்திரர் வருத்தப்பட்டார். நான் இந்த மாதிரி இலங்கை பிரச்சனையாக சண்டை போடலான்னு கிளம்பிட்டேன். உண்மையிலே ஃபைனல் இயர் முடிக்காமலே ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிவிட்டு நான் சத்திரிய தர்ம பிரகாரம் சண்டை போடணும், அங்கே அதர்மம் நடக்குது, என்னோடய கடமை நான் போய் தர்ம யுத்தம் செய்யணும் உண்மையிலே சொல்லிட்டு வந்துட்டேன். நான் நல்ல வேளை அப்புறம் குருநாதர், அப்புறம் ஆவடி சிவபிரகாச சுவாமிகள் அவங்களாம், அப்புறம் அவர் தான் சொன்ன, அவரு வன்னியர், அவர் ஆவடி சிவபிரகாச, நான் என்னடா பிராமணாடா, நான் என்ன ஸ்டேஜில் இருக்கிறேன் உனக்கே தெரியும், ரொம்ப பெரிய ஸ்டேஜ் அவருது. இது என்னடா யாராவது என்ன சொல்கிறா, அதெல்லாம் போ போ நீ போய் படிப்பா, உன் கடமை படிக்கிறது முதல்ல அதை முடியும். அப்புறம் குருநாதர்கிட்ட வந்தால் அவர் அதான் சொன்னார், வருணம் இல்லை அதெல்லாம் திசை. அவர் ரொம்ப வருந்தனா, இந்த போலத்தான் நான் பிராமின்ஸ், அவர் பிராமினாக இருந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது. ஏன்னா இது கண்ணம்னா திசை திருப்புறா, அது பிராமண துவேஷம், ஒரு பிராமணை பார்த்து பொறாமை, பொறாமப்படுறதுக்கு எனக்கு என்ன இருக்குதுன்னு தெரியலனா, யாரையாவது ஒரு பிராமணை பார்த்து பொறாமப்படுறதுக்கு என்ன இருக்குது இன்னமும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. அவங்க எதனாலே பொறாமன்றாங்கன்னு எனக்கும் புரியவே இல்லை. சரி, அறியாமையில் அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். தூரம் இருந்ததுன்னா அவங்க அதெல்லாம் ஒரு கேடயமாக உபயோகப்படுத்துறது, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை.
அவர் அந்த அதை போல் அது பிராமணனாக பிறந்து அவர் வந்து பிராமண துவேஷம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை இல்லை அவர் வருந்தி சொன்ன வார்த்தை இது. இதை போலத்தான் ஆன்மீக ஆர்வமுள்ள நான் பிராமணன்களை அவருடைய ஆர்வத்தை முளையிலேயே கிள்ளி எறிந்துவிட்டு வர்ணாசிரம தர்மம் உன் ஜாதி கடமையை செய்போ என்று திசை திருப்பி விட்டு விடுகிறது. இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் எங்கன்னா ஒரு இடத்துலையாவது பிழை கண்டுபிடிக்க முடியுமா? தப்புன்னு சொல்ல முடியுமா? எப்படி சொல்ல முடியும்? சொன்னோர் பிராமணர், பிராமணர் பிரம்மேந்திரர். நான் பிராமணாக நான் திசை திருப்பப்பட்டு போகிறேன், அப்போ என்னை தடுத்து அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்காக வருந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஆகுது. அதுவும் இன்னொன்று சொன்னார், இந்த வர்ணாசிரம தர்மத்தினால் உருவாகி இருக்க வேண்டிய பல நூறு விவேகானந்தர்களை நாம் இழந்து விட்டோம்னு சொன்னார். ஏன்னா பல நூறு விவேகானந்தர்கள் ஆன்மீகத்துக்காக எழுந்து நிற்கும்போது கரெக்டாக வர்ணாசிரமம் இந்த மாதிரி காஞ்சி பெரியவர் மாதிரி முக்கியமான மூலமாக வந்தோடனே அதில் சந்தேகமே வைக்காமல் அதை நம்பி அதை ஃபாலோ பண்ணோடனே அது நீ ஆன்மீக கடமை செய்யாத, அது பிராமணாக பிறந்தாதான் அவனுக்கு தான், நீ மெதுவாக அங்கே போய் இலங்கையில் சண்டை போட்டு செத்து அப்புறம் வா, திசை திருப்பிட்டு தான். இதனால் இப்போ பிரம்மேந்திரன் தான் என்னை காப்பாற்றினார். பிரம்மேந்திரன் நானும் போயிருப்பேன், அதை தான் சொன்னார். இதே போல் நிறைய பேர் போயிட்டாங்க, நிறைய ஆண், ஏன்னா எண்ணிக்கையில் அதிகம், Non-brahmin தான் எண்ணிக்கையில் அதிகம். அதுலேருந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்று கிளம்பி வந்தாலே அவரும் அந்த ஆர்வலர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். பல நூறு விவேகானந்தர்னார், ஒருத்தர்னு சொல்லல, பல நூறு விவேகானந்தர் உருவாகி இருக்க முடியும். அந்த வர்ணாசிரம தர்மம் கண்டி இல்லைன்னா Non-brahmin கம்யூனிட்டிலேருந்து உருவாகி இருக்க முடியும். ஏன்னா விவேகானந்தர் ஒரு விவேகானந்தர் வச்சு பெரும் பெறும் விவேகானந்தர் Non-brahmin உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது தான், சத்திரியா கம்யூனிட்டி அவர். ஒரு விவேகானந்தர் வச்சு இவ்வளோ பெருமை போகிறோம், பல நூறு விவேகானந்தர்கள் உருவாகி இருக்க முடியும். அதனால தான் அவர் வர்ணாசிரமத்தை வந்து கடுமையாக எதிர்க்கிறான்னு சொன்னார். பிராமணா பிறந்தோம் நான் ஜாதியின் அடிமை இல்லை, உண்மையின் அடிமைன்னு சொன்னார் பிரம்மேந்திரர். இன்னொரு சந்நிதி வச்சு நம்ம கும்பிட்றோம் இல்லையா? நான் இந்த அளவுக்கு பிராமண சமூகத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்டினாலும் சந்நிதி வைத்து கும்பிடுகிற குருன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவ்வளோ உயர்ந்தவர் அவர். அதனால் திரும்பவும் சொல்கிறேன், உயர்வு எங்கிருந்தாலும் அதை நாம் மதிக்க வேண்டும். ஆனால் அந்த உயர்வை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு அதை ஜென்ரலைஸ் பண்ணி அதை பின்னால் இருந்து கேவலமான வேலை செய்கிறவனுங்க, அவனுக்கு எவ்வளோ பெரிய ஆச்சாரியா குரு பெரியவா கிரிவா ஒரு மண்ணும் கிடையாது தூக்கி விட்டு கிடாசுங்க. இல்லைன்னா கெட்டு போயிடுவோம், நம்மளும் கெட்டு போயிடுவோம், நம்முடைய எதிர்கால சமுதாயம் கெட்டு போயிடும். இதுதான் நடுநிலை இல்லையா? ஜென்ரலைஸ் பண்ணி பிராமணெல்லாம் வெறுக்கணும்னு பிரம்மேந்திர சேர்த்து வெறுக்கிறது இல்லை நடுநிலை. பிரம்மேந்திர உயர்வானோர், அதனால் எல்லா பிராமணனும் அவன் செய்கிற அட்டுழித்தெல்லாம் சேர்த்து சுட்டி கட்டி பிடிக்கணுன்றது இல்லை நடுநிலை. உயர்வு உயர்வா மதி, அசிங்கத்தை கேவலத்தை கேவலம் சொல்லு, அதை பெருகி குப்பையில் தூக்கி போடு. அதுதான் நடுநிலை. அதை தான் நான் செய்து கொண்டு வருகிறேன். படைக்கப்பெற்ற யாவும் அனித்தியம், நிலையற்றவை. இதை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் அழுந்துவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம். படைக்கப்பெற்ற யாவும் துக்கமானவை. இதை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் அழுங்குவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம். படைக்கப்பெற்ற யாவும் அனாத்மம். இதை அறிவால் உணர்ந்தவன் துக்கத்தில் அழுங்குவதில்லை. இதுவே விசுத்தி மார்க்கம். இதுவே இன்றைய தம்மபத பாடங்கள். சிந்தியுங்கள், செயல்படுத்துங்கள், நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.